ஹாய். நம்ம அண்ணனுக்கு ஊர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா gujarath, சரியா? அண்ணன் வந்து ஒர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்பெண்டர் கார் Carpenter வாயில் வரமுண்டுக்கு அந்த ஒர்க் தான் பார்க்காங்க.
Carpenter.
திடீர்னு பேக்ல இருந்து எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது காமிச்சாங்க. பேக்ல இருந்து எடுத்து இதை காமிச்சாங்க. என்னன்னு கேட்டால் இது வந்து எனக்கு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி இருந்துச்சு. உடனே அவர் சொன்னார், இது வந்து கோகோனட் அந்த இதில் செஞ்சது அப்படின்னா. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சிரட்டை இருக்குல்ல, தேங்காய் சிரட்டை, தேங்காய் சிரட்டையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுருக்காரு. எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காருன்னு பாருங்க. பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது தேங்காய் சிரட்டை மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப இது டாலர் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கிடலாம். எதுலனாலுமே நம்ம ஃபிட் பண்ணி வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும்.
This ladies hair pin.
சூப்பராக இருக்குது. ம் O, ladies hairpin.
See, like this side pin.
Okay okay. O, அதுக்கு தான் ரெண்டு ஆ ரெண்டு ஓட்டை போட்டிருக்காரு. ஆ புரியுது. அதில் நம்ம பின்னு மாதிரி மாட்டிட்டு இந்த லேடிஸ்க்கு வந்து ஹேர் பின் வச்சுக்கிறது. அநேகமாக நமக்கு நிறைய முடி இருக்குது, அநேகமாக நம்ம வச்சுக்கலான்னு பார்க்கேன். ஓகே, சூப்பராக இருக்கு மக்கா. அண்ணனுக்கு நம்ம இந்தியா gujarath தான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேச்சலஸ் அப்படிங்கிற ஐலாண்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? Okay, bye.